எவ்வளோ அன்பாக இருக்கிறார் நம்ம மேலே. நாம் எவ்வளோ நல்லா இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். நான் எவ்வளோ நல்லா இருக்கணும்னு விரும்பினா இப்படிப்பட்ட நல்ல கட்டளைகளை அவர் தந்திருப்பார். ஏன்னா இவைகளெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை சிறக்க பண்ணுகிறது. அதை வாசிக்கும் போதெல்லாம், கற்பனையை வாசிக்கும் போதெல்லாம் கர்த்தர் என்னை நோக்கி நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுவது போலவே இருக்கின்றார். அவர் வார்த்தையால் பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையால் அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையால் ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையால் சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால் மீட்பை பெற்றே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே. இன்னொரு முறை பாடுவோம். அவர் வார்த்தையால் பயமில்லை என்னிலே, அவர் வார்த்தையால் அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையால் ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையால் சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால் மீட்பை பெற்றே.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
பவுலப்போஸ்தலன் 1ஆம் அதிகாரத்தில் ரோமர்கள் எழுதின புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனத்தில் மற்ற எல்லா பாவங்களையும் லிஸ்ட்டு போட்டு பட்டியலிட்டு காமிச்சிட்டு இருக்கும்போது எப்படி நான் கெட்டு போயிருக்குது உலகம், பாவிகளா ஜனங்க எப்படி மாறிட்டாங்க, எப்படி பாவத்தை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு பாவம் என்ன குறிப்பிடுறாருன்னா பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதுன்னு அதை ஒரு பாவத்தை பாவமாக குறிப்பிடுகிறார். எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 3 வசனங்கள் அதில் பார்த்தீங்கன்னா 4ஆம் கற்பனையும் 5ஆம் கற்பனையும் குறிப்பிடுறாரு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயன்னு சொல்லிட்டு அதோடு கூட சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம், உன்னுடைய நாட்கள் நீடித்திருக்கும்படி, நீ நன்றாய் இருக்கும்படி, அந்த ஆசீர்வாதத்தையும் குறிப்பிட்டு தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்கிறாரு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுறதுக்கும் நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறதுக்கும் நல்லா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணால் நீண்ட நாள் நல்லா இருந்துருவோமா அப்படின்றது தான் கேள்வி. கண்டிப்பாக. ஏன் தெரியுமா? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுற ஒருவனை பார்த்தீங்கன்னா அவன் கடவுளை கனம் பண்ணுறான் அப்படின்றது நமக்கு விளங்கும். ஏன்னா அவன் ஒழுக்கமானவன், சில சரியான பிரின்சிபிள்ஸோடு அவன் வாழுகிறான், சரியான ஒரு நடைமுறைகளை கடைபிடிக்கிறான் அவன். இன்றைக்கி இங்கே இருக்கிற பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவன் காணாத கடவுளுக்கு எப்படி கீழ்ப்படிய முடியும்? அதை பார்த்தாலே தெரியுது. ஆனால் ஒரு காரியம் என்னென்னா, நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களை பார்த்து சொல்கிறோம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும் அப்படின்னு. கரெக்டு தான். ஆனால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளையினுடைய அப்ளிகேஷன் வந்து செயல்பாடு வந்து நிறைய வளர்ந்தவர்கள் தங்களுடைய முதிர் வயதான பெற்றோர்களை எப்படி கனம் பண்ண வேணும் என்பது குறித்து நிறைய இருக்குது. இங்கே வளர்ந்தவர்கள் தங்களுடைய முதிர் வயதான பெற்றோர்கள், தங்களை கவனிக்க முடியாத, தங்களை கவனித்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற தள்ளாடுகிற வயசில் இருக்கிற பெற்றோர்களை எப்படி கவனிக்க வேணும், கனம் பண்ண வேணும் என்று இருக்குது. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒருவன் கனம் பண்ணான்னா அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்றது சந்தேகமே இல்லை. நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம் பெற்றோர்ன்றதில் கவனமாக இருக்கணும். வயசான காலத்தில் அவங்கள நிந்திக்கவோ, அவங்கள ஏதோ ஒழுகுது அசிங்கமாக இருக்குதுன்றதுனால அவங்கள ஓரம் கட்டவோ, அப்படிப்பட்ட சமுதாயமாக இன்றைக்கு சமுதாயம் இருக்குது பாருங்க. அவங்கள கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா ஓல்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்கள ஓரம் தள்ளு அப்படின்ற மாதிரி ஒரு சமுதாயம் ஆயிடுச்சு. ஆனால் வேதவசனம் சொல்லி தகப்பனையும் தாயும் கனம் பண்ண, ஒருத்தன் கனம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறத பார்த்தீங்கன்னா, இந்த தொந்தரவெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்களை கவனிக்கிறத பார்த்தீங்கன்னா, அவன் கடவுளை மதிக்கிறவன், கடவுளை வார்த்தையை மதிக்கிறவன் அர்த்தம். அதனால அவனுடைய பெற்றோர் நல்லா இருப்பாங்க, நீண்ட காலம் இருப்பாங்க. இவனும் நல்லா நீண்ட காலம் இருப்பான், நல்லாவும் இருப்பான். கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இருக்குது ரெண்டுத்துக்கும் பாருங்க. ஒரு ரெண்டுத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. கடவுளுடைய பிரின்சிபல்ஸை ஒருத்தன் ஃபாலோ பண்ணும்போது நல்லா தான் இருக்க முடியும் பாருங்க. பொருளாதாரம் சில பிரின்சிபல்லாம் வச்சுருக்காங்க. கடன் வாங்காம இரு, கடன் வாங்கினா கரெக்டாக கட்டு, பொறுப்போடு நடந்துக்க, இருக்கிற சம்பளத்துக்குள்ளே சாப்பிடு, இப்படிலாம் சொல்லி தர்றாங்க இல்லையா? பொருளாதார பொறுப்பை கற்றுறாங்க. அதன்படி நடக்கிறவன் எப்படி ஆளே ஆக முடியும்? சேமிப்பை கத்துறாங்க. ஹலோ, எல்லாம் அமைதலாயிட்டீங்க திடீர்னு. சேமிப்பை கத்துறாங்க. பைபிளே கத்துறது, எறும்பை பார் கற்றுக்கன்னு இருக்குது. எறும்பு சேமிச்சு வைக்குதான்.
அப்போ சேமின்றது ஏன்னா சேமிச்சா ஏழையாகவே முடியாது. எப்படி ஏழையாக முடியும்? சில பிரின்சிபிள்ஸ் இருக்குது, ஃபைனான்சியல் பிரின்சிபிள்ஸ்னு. அதை கடைபிடிச்சா கண்டிப்பாக அவன் நல்லா தான் இருப்பான், வேற வழி கிடையாது. அதே போல் சில வாழ்க்கையின் சில நடைமுறைகள் இருக்குது, அதை கரெக்டாக கண்டுபிடிச்சா கண்டிப்பாக நீண்ட காலம் நன்றாக இருக்க முடியும் என்பதுதான் வேதவசனத்தின் சத்தியம் இல்லையா? ஆறாவது என்ன? கொலை செய்யாதிருப்பாயாக. ஏன் கொலை பெரிய இதாக சொல்லப்படுறது? மனுஷன் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவன். சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால ஒரு மனுஷனை கொலை செய்யும் போது தேவனையே நம்ம அடிக்கிற மாதிரி, தேவனையே கொல்ற மாதிரி. அது கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனை எப்படி கொல்ல முடியும்? தப்பு அது. வேதவசனத்தில் இயேசு அதை பற்றி போதிக்கும் போது, மலைப்பிரசங்கத்தில் போதிக்கும் போது, கோவப்பட்டாலே ஒருத்தர் முட்டாள்னு சொன்னாலே அது கொலைக்கு சமானன்ற மாதிரி சொல்கிறார். அதே போல் அடுத்தது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு இருக்குது. இங்கிலீஷில் bible இல் கிங் ஜேம்ஸ் வேர்ஷன் ஒன்று வருது இல்லையா? அதை 1600ஆம் ஆண்டுகளில் எழுதப்பட்ட 1611 நினைக்கிறேன். அதுக்கு பின்னால் இன்னொரு எடிஷன் வந்தது, 631வது எடிஷன், வருஷ எடிஷன், 1631வது எடிஷன். அதில் வந்து இங்கிலீஷில் தவ் ஷால் not commit அடல்ட்ரின்றதுல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருச்சு, ஒரு டைப்போகிராஃபிக்கல் எரர் வந்துருச்சு, ப்ரூஃப் ரீடிங் மிஸ்டேக் வந்துருச்சு. தவ் ஷால் not commit அடல்ட்ரின்னு போடுறதுக்கு பதிலாக தவ் ஷால் கமிட் அடல்ட்ரின்னு போட்டாங்க, நாட்டை விட்டுட்டாங்க. நிறைய பேர் கையில் அந்த வெர்ஷன் கிடச்சிருக்குது போல இருக்கு. அதனால் செய்யக்கூடாதுன்றதை செய்யலான்ற மாதிரி சொல்லிடுச்சு. தவ் ஷால் கமிட் அடல்ட்ரின்னு வந்துச்சு அதில். இப்போ அது பெருகி போய் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரெலவெண்ட்டாக இருக்குது நம்ம காலத்துக்கும் அந்த காலத்துக்கும். ஏன் அது தப்பு? ஏன் விபச்சாரம் செய்கிறது தப்பு? திருமண உறவுக்கு வெளியே உறவுகளை வைக்கிறது தப்பு. ஏன் தப்பு அது? ஏனென்றால் திருமண உறவை அது தெய்வீக பந்தமாக தேவன் கருதுகிறார். தேவன் அதை உண்டாக்குனார், தேவன் அதை ஏற்படுத்தினார். அந்த ஏற்படுத்தியிருக்க அந்த உறவை மதிக்க வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும், கொடுத்த வாக்கின்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்போ வேற உறவுகள் இருக்கும்போது அது என்ன ஆகிறது? இந்த உறவை கெடுக்கிறதா இருக்குது. கடவுள் ஏற்படுத்தின திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இதுக்கெல்லாம் பாதகம் ஏற்படுத்துகிறது. It's a crime against marriage, which is an idea of God. இதில் என்ன பிரச்சனைன்னா, டிசையருக்கும் லஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இயேசு சொன்னார், பெண்ணை இச்சையோடு பார்க்கிறவனும் அவனோடு விபச்சாரம் செய்தாயிட்டுன்றாரு. Spirit of the law. Desire பண்றது வந்து தப்பு இல்லை, ஆசை இருக்கிறது தப்பு இல்லை. ஏனென்றால் ஆசையை கடவுள் தான் வச்சிருக்கிறார், நல்ல நோக்கத்துக்காக வச்சிருக்கிறார். இச்சை இருக்கிறது தப்பு, அது தவறான ஆசை, அதான் இச்சை, அது இருக்கிறது தப்பு. இச்சை கெடுக்கிறது. ஆசை கணவனையும் மனைவியும் ஒன்றாக்குகிறது, ஒருத்தர் மேல் ஒருத்தருக்கு பிரியத்தை ஏற்படுத்துகிறது, நெருக்கமாக்குகிறது, அவருடைய உறவை மேம்படுத்துகிறது, ஸ்திரமானதாக்குகிறது, நெருக்கமானதாக்குகிறது, சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. அவர் உறவில் ஆசை இருக்கிறதுல தப்பு இல்லை. இச்சை என்கிறது தவறான ஆசை.
அது இருக்கிறது தப்பு. ஏன்னா அது குடும்பங்களை கெடுக்கிறது, உறவுகளை கெடுக்கிறது, நாசமாக்குறது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாசமாக்குகிறது, பொருளாதாரத்தை நாசமாக்குகிறது, குழப்பத்தை உண்டாக்குகிறது, சமுதாயத்தின் அடிப்படையே ஒழிக்கிறது, அஸ்திபாரத்தை அது ஆடச் செய்கிறது. ஆண் பெண் உறவுங்கிறது கடவுள் கொடுத்த ஒரு ஈவு, ஒரு நல்ல ஈவு, அன்பின் தேவன் கொடுத்தது. அது திருமணத்தில் அனுபவிக்க வேண்டிய ஒரு நல்ல காரியமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை அது கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய சித்தம். அது கசப்பையும் கண்ணீரையும் தோல்வியையும் வாழ்க்கையில் அவமானத்தையும் அசிங்கத்தையும் உண்டாக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமே கிடையாது. அதனால தான் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, விபச்சாரம் செய்யாதிருப்பாய். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், கடவுள் கெடுத்துப்படுறாரு எல்லாத்தையும். இப்படி ஒரு லா தேவையா? என்னையா இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கணும் மனுஷன், எப்படியெல்லாம் இருக்கலாம், கடவுள் இப்படி ஒரு லா போட்டால் எப்படிங்க, எவனும் செய்ய முடியாத லா. ஒருத்தர் சொல்கிறார், எவன் செய்வான் இதை, செய்யாதிருப்பாயாகன்றாரு. செய்யாமல் இருக்க முடியுமா? எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கெடுத்துடுறாரு பாருங்க. இல்லை இல்லை, சந்தோஷமாக இன்றைக்கி உலகம் இல்லாததுக்கு காரணம் அதுதான். சந்தோஷத்தை கெடுக்கலை, சந்தோஷத்தை உண்டாக்க பார்க்குறாரு கர்த்தர். ஒரே மனைவிக்கு புருஷனாக இருந்து அல்லது ஒரே புருஷனுக்கு மனைவியாக இருந்து கடைசி வரை வாழுகிறவருடைய சந்தோஷத்தை கவனிங்க. அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதில் உண்டாகிற திருப்தியும் சந்தோஷமும் இணையற்றதாக இருக்கிறது. அப்புறம் களவு செய்யாதிருப்பாயாக, திருடுறது. யாராவது உங்கள்கிட்ட திருடுனா என்ன ஆகுது? எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாகுது பாருங்கள். நீங்கள் எல்லாரையும் நம்புறீங்க, எல்லாரையும் நட்போடு பழகுறீங்க. ஒரு காரியம் களவு போயிடுச்சுன்னா ஒருத்தன் இப்படி திரும்புறதுக்குள்ளே அது தூக்கிட்டு போயிட்டான்னு வைங்க, அப்புறம் எவனையுமே நம்ப மாட்டீங்க நீங்கள். உங்கள் பிஹேவியரே மாறிவிடும். எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு, எவனையும் நம்ப, எல்லாம் திருட்டு பயல்களாக்கும், பேச்சே மாறிடுதே, எல்லாம் மோசமானவனுங்க, ஊரில் எவனையுமே நம்பக்கூடாது, எல்லாம் கெட்டவனாக்கும், அவனை நம்பாத இவனை நம்பாத, எல்லார் மேலேயும் சந்தேகப்படு. இப்படி தான் உண்டாயிருது பாருங்க. திருடும்போது என்ன ஆகுறது? இன்னைக்கு பல விதத்தில் திருடு நடக்குது பாருங்க. திருடும்போது என்ன ஆகுறது? ஒரு மனுஷன் உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வச்சதை இன்னொருத்தன் வந்து அப்படியே அள்ளி வாரிட்டு போயிடுறான். மகா பெரிய தப்பு. அப்படி வாரிட்டு போகிறவனுக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அவனுக்கு தன் மரியாதைன்றது இருக்கவே இருக்காது. அவனுக்கும் கடவுள் ஒரு திறமையை கொடுத்துருக்கிறார், ஆற்றலை கொடுத்துருக்கிறார், அறிவை கொடுத்துருக்கிறார், மூளையை கொடுத்துருக்கிறாரு, கை காலை கொடுத்துருக்கிறாரு. உழைச்சி நல்லா உண்மையாக இருந்து நல்லா சம்பாரித்து அவனுக்கு வேண்டியதெல்லாம் வாங்க முடியும். அப்படி செய்யாமல் இன்னொருத்தன் எடுத்தான் பாருங்க, அவனுக்கு தான் மேலே மரியாதை வரவே வராது. தன் மரியாதை இல்லாதவன் சந்தோஷமாக வாழவே முடியாது. அவன் யார்கிட்ட திருடினானோ அவனுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அவனும் யாரும் நம்ப முடியாமல் பாது வீட்டை பூட்டி 2 தடவை ஆட்டி பார்த்து, ரெண்டாவது பூட்டு போட்டு அதை 4 தடவை ஆட்டி பார்த்து அப்புறம் தான் வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்படி போனவனா அப்படின்னு நுழையிறவன் இருக்கிறான். எல்லாரும் பார்த்தாலும் சந்தேகமாக இருக்குது நமக்கு.
உண்மையாக வேலை செய்து ஒழுங்காக சொத்து சேர்த்து ஒழுங்காக காரியங்களை பண்ணுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? மற்றவர்களுக்கு மரியாதை காண்பிக்கிறவர்களாக இருக்காங்க, கடவுளுக்கு மரியாதை காண்பிக்கிறவர்களாக இருக்காங்க. கடவுள் எனக்கு ஆற்றலை கொடுத்தார், திறமையை கொடுத்தார், எனக்கு கைவேலையை கொடுத்துருக்கிறார், எனக்கு ஆற்றலை கொடுத்துருக்கார், அதை வச்சு நான் சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய மரியாதை தன்னை குறித்து மற்றவர்களை குறித்து அவர்களுக்கு இருக்கிறது. திருடுறது வந்து எடுக்கிறது, நம்முடைய மரியாதையே நம்மிடத்துலேருந்து போயிடுது, தன் மரியாதையே போயிடுது. கொடுக்கிறதுங்கிறது நான் மற்றவர்கள் மீதும் கர்த்தரின் மீதும் நமக்கு மிகுந்த மரியாதை இருக்குதுங்கிறத காண்பிக்கிறது இல்லையா? அடுத்தது பொய் சாட்சி. பொய் சாட்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொய் சாட்சினால் நிறைய பேர் கெட்டிருக்கிறாங்க. நீங்கள் பொய் சாட்சி சொல்லும்போது, பொய்யை சொல்லும்போது, பொய்ன்னு வச்சுக்கோங்க, பொய்யை சொல்லும்போது என்ன ஆகுறது? பொய்க்கு பிதா யார்? பிசாசு. பிசாசு அங்கே நுழைஞ்சிட்டான்னு அர்த்தம். இருள் அங்கே நுழைஞ்சிருச்சு, பிசாசின் கிரியை அங்கே இருக்கிறது. ஆனால் நம்ம கர்த்தர் அவருடைய சாயலில் இருக்க விரும்புகிறார், அவருடைய ரூபத்தில் இருக்க விரும்புகிறார். அவருடைய ரூபம் சாயல் என்ன? உண்மை. அவர் உண்மை உத்தமம் உள்ளவர் இல்லையா? கடைசி வந்து இச்சையாதிருப்பாயாக இல்லையா? இச்சையாதிருப்பாயாக என்ற கடைசி கட்டளை. அந்த இச்சைங்கிறதுனால நிறைய பிரச்சனை பாருங்கள். புதிய ஏற்பாட்டில் ஒரு கதையை வாசிக்கிறோம் இல்லையா? அந்த ரிச் யங் ரூலர், பொருளாசை அவனுக்கு, பொருள் மேலே அவனுக்கு இச்சை. அதனால நித்திய ஜீவனே வேணான்ட்டு போயிடுறான் பாருங்க. ஏன்னா பொருள் தான் வேணும் எனக்கு அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அவன் வந்துடுறான். அது எப்படி ஜனங்களை கெடுக்கிறதுங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. பொருளாசை கூடாது, எந்த இச்சையும் மற்ற காரியங்கள் மேலே இச்சை கூடாதுன்னு சொல்லி 7 காரியங்களை லிஸ்ட் பண்ணுறார். உன்னுடைய அயலானுடைய வீடு, மனைவி, வேலைக்காரர்கள், அவனுடைய கழுதை, குதிரை, எதையுமே இச்சிக்கக்கூடாது என்று போட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? ஒன்றும் இல்லை, இதன்படி செஞ்சாலே எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம். வீடு ரொம்ப நிம்மதியோடு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நாடு ரொம்ப நிம்மதியோட சந்தோஷமாக இருக்கும். இப்படிப்பட்ட ரூலை எப்படி நாம் வந்து நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்க வந்த ரூல்னு நம்ம சொல்ல முடியும்? உபாகமம் 33 என்ன சொல்கிறாரு? அக்கினிமயமான அவர்களுக்காக அக்கினிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. கர்த்தருடைய பிரமாணம் 10 கற்பனை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்கிறாரு? அக்கினிமயமான பிரமாணம்ன்றார். ஃபயரி லா அப்படின்னு இங்கிலீஷில் வருது. ஃபயரி லா. ஏன் அதை ஃபயரி லான்றாரு? முதல்ல ஸ்டாப் லைட்டை பற்றி பேசணும், அது ஒரு விதமான லா. அது பாருங்க, அது யாரும் போலீஸ் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம் நம்ம ஊரில். இல்லை ஃபைன் போட்டால் அதை கட்டிப்பிடலாம் பேசாமல். இல்லை ஃபைனை குறைக்கிறதுக்கு கோர்ட்டில் போய் மன்னிப்பு நிப்பு கேட்டு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி கெஞ்சி கெஞ்சி 200 ரூபான்றது 100 ரூபா குறைச்சி கட்டலாம் இல்லையா? இல்லை எல்லாம் சேர்த்து கார்பரேஷனில் போய் அப்ரோச் பண்ணி ஓப்பன் இந்த லைட்டை இங்கே இருக்கக்கூடாது, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோமாக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி வற்புறுத்தினா அவங்க எடுத்துருவாங்க லைட்டை இல்லையா? இப்படியெல்லாம் பண்ணலாம் இல்லையா? 1000 வழி இருக்குது அதுக்கு.
எல்லாம் பண்ணலாம். அது ஒரு விதமான சட்டம். அதை வளைக்கலாம், கொஞ்சம் பெண்ட் பண்ணலாம், மீறலாம், மாட்டிக்கிட்டால் ஃபைனும் கட்டிடலாம், ஃபைனையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 1008 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த அக்கினிமயமான கட்டளைங்கிறது வேறு விதமான கட்டளை. அந்த விதமான கட்டளை தான் தேவனுடைய கட்டளைகள், தேவனுடைய பிரமாணங்கள். அது எப்படின்னா அக்கினிமயமான பிரமாணம்னு சொல்லியிருக்கிறதுனால அது வந்து ஃபயர் மாதிரி. ஃபயர் எப்படி, அக்கினி எப்படி தொட்டா எரிச்சிரும். அது ஒரு பிரமாணம். அது சொல்லுது நீ தொட்டா காலின்னுது. அப்போ நம்ம வந்து எல்லாரும் கூடி இனி அக்கினி எரிக்காதுன்னு ஓட்டு போடுறோம். ஊரே சேர்ந்துருச்சு, உலகமே சேர்ந்துருச்சு, எல்லாரும் ஓட்டு போட்டு இனி அக்கினி எவரையும் எரிக்கக்கூடாது, அக்கினி எவரையும் எரிக்க முடியாது, எரிக்கவும் கூடாது, எரிக்கவும் விட மாட்டோம்னு சொல்லி ஓட்டு போட்டு எல்லாம் சீல் குத்தி ஆர்டர் போட்டு கவர்மெண்ட்லேருந்து அக்கினி எவரையும் எரிக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னு ஆர்டர் போட்ட பிறகு போய் கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக எரியும். ஏன்னா இது ஆர்டர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி மாத்திர இது கிடையாது. இல்லை யாரும் பார்க்காத நேரத்தில் அக்கினியை கை வச்சுக்கலாம், ஒன்றாகாது. ஸ்டாப் லைட்டு கிடையாது இது. அது யாரும் இல்லைன்னா ஓடிடலாம். இது ஓட முடியாது. பார்க்காங்களோ பார்க்கலையோ அக்கினி அக்கினி சொல்லுது, கை வச்சா எரிஞ்சிரும்னுது. அப்போ பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி அதை கடைபிடிக்கணும். இதை மாற்றவே முடியாது. ஊரே சேர்ந்து ஓட்டு போட்டு இதை மாற்றினா கூட இதனுடைய பாதிப்பு மாறவே மாறாது. அதை தொடுகிற ஆள், அதை அண்டுகிறவன், அதை போய் அதை கான்டாக்ட் பண்ணுகிறவன் அழிஞ்சு போவான். ஏன்னு சொன்னால் அது அப்படிப்பட்டது. தேவனுடைய பிரமாணம் அப்படிப்பட்டது பாருங்க. தேவனுடைய பிரமாணமும் அப்படிப்பட்டது. அதை மாற்ற முடியாது. நம்ம ஓட்டு போட்டு மாற்ற முடியாது. நீங்கள் சொல்ல முடியாது எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, கர்த்தர் நான் சும்மா ரூல் போடுறாரு, 10 கற்பனை 10 கற்பனை அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எந்த 10 கற்பனை எனக்கு தேவையில்லைன்னா எரிச்சிரும் ஆளை. அதை கவனிக்கலை, அதன்படி நடக்கலை, நான் இதை கனம் பண்ண மாட்டேன், இதன்படி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா நான் போய் சொல்லுவேன், நான் கொலை செய்வேன், நான் திருடுவேன், நான் விபச்சாரம் பண்ணுவேன், நான் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண மாட்டேன், நான் என்ன வேணால் பண்ணுவேன், எப்படி வேணால் நடந்துக்குவேன், எனக்கு யார் சொல்கிறது அப்படின்னு போனால் வாழ்க்கை சீரழிந்து விடும், பாழடைந்து விடும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. அதனால தான் கர்த்தர் என்ன சொல்கிறார், 10 கற்பனை கொடுக்கும்போது, அப்பா சொல்கிறேன், உனக்கு கொடுக்குறேன், நல்ல தேசத்தை கொடுத்துருக்கேன், அங்கே கொண்டு போகிற உன்னை அழகான அருமையான வாழ்க்கையை உனக்காக திட்டமிட்டு வச்சிருக்கிறேன், அதில் சந்தோஷமாக நீ வாழ வேணும் என்பது தான் என்னுடைய திட்டம். அதுக்காக ஒரு பிளானே வச்சிருக்கிறேன். அந்த பிளானில் இந்த 10 கற்பனை ஒன்று, இதை கடைபிடிச்சின்னா ரொம்ப நல்லா வாழுவ, இது உனக்கு நல்வாழ்வை ஏற்படுத்தும், இல்லைன்னா உனக்கு வாழ்க்கை நாசமாயிடும் அப்படின்னு சொல்லித்தராரு. இருக்கீங்களா?
வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படிங்கிறார். அப்போ தேவனுடைய பிரமாணங்கள் தேவனுடைய அன்பை தான் வெளிப்படுத்துகிறது. மோசேக்கு கையில் எழுதி கொடுக்கும்போது, கல்லில் எழுதி கொடுக்கும்போது அவன் கரெக்டாக சொன்னான், அக்கினிமயமான பிரமாணங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மெய்யாகவே தேவன் ஜனங்களை நேசிக்கிறார். நான் பார்த்துட்டேன்றான். கட்டளையில் பாருங்க, அவருடைய அன்பு தெரியும். எவ்வளோ அன்பாக இருக்கிறார் நம்ம மேலே. நாம் எவ்வளோ நல்லா இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். நான் எவ்வளோ நல்லா இருக்கணும்னு விரும்பினா இப்படிப்பட்ட நல்ல கட்டளையில் அவர் தந்திருப்பார். ஏன்னா இவைகளெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை சிறக்க பண்ணுகிறது. அதை வாசிக்கும் போதெல்லாம், கற்பனையை வாசிக்கும் போதெல்லாம் கர்த்தர் என்னை நோக்கி நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்வது போலவே இருக்கின்றார். மெய்யாகவே ஜனங்களை கர்த்தர் நேசிக்கிறார். நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்போம். கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் வருகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கூட எங்களோடு பேசினபடியால் உங்களுக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பேசுங்க கர்த்தாவே. உள்ளங்கள் இதை பாராட்டட்டும், உள்ளங்கள் மகிழட்டும். எங்களுடைய நல்வாழ்வுக்காக எண்ணி பார்த்து எல்லாவற்றையும் ஏற்படுத்தி வைத்து எல்லாவற்றையும் சொல்லி தந்திருக்கிறீர். வாழ்க்கையில் வெற்றி பெறும்படியாய், சிறப்பாக இருக்கும்படியாய், முன்னேறி செல்லும்படியாய் வழியை வகுத்து கொடுத்திருக்கிறீர். உடைய வழிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதை பின்பற்றும்படியாக இயேசுவை எங்களுக்கு தந்து, அவர் மூலமாக ரட்சிப்பை தந்து, ஒரு புதிய இருதயத்தை தந்து, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் எங்களை ஆக்கியிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இந்த வார்த்தைகள் ஆட்கொள்ளட்டும், உள்ளத்தில் பதியட்டும், வாழ்வை அது உண்டாக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, நீரே. சொல்லி முடியாத அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.